குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய நான்காம் இடம் தாயாரை சொல்லக்கூடியது, வண்டி வாகன வீடு சொத்து சுகத்தை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருக்குது. இந்த ஐந்து கிரகங்கள் சேர்றதுனால என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த தனியாக இன்னொரு பதிவாக கொடுத்துருக்கேன். ஸோ அது வேணும்னா நம்மளுடைய சேனல் இருக்குது, சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் அந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டா, ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பயணிக்கிறாரு. எட்டாம் இடத்துல கடகத்தில் செவ்வாய் நீச்சம். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடையுது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி இருக்குது. ஒன்பதாம் அதிபதி நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே உச்சம் அடையுது அந்த சூரியன். ஸோ இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு சாரி குரு, ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் சாரி சனி பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர். அவர் போய் ராகுவை டச் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்போது பொருளாதாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்குது. வெளியிலிருந்து அந்த வாய்ப்புகள் வருது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இங்கே என்னென்னா, ராகு அப்படிங்கிறது என்னென்னா பெருசாக வாய்ப்பை கொடுத்து பெரிய லெவலில் உங்களை பொருளாதாரத்தில் சம்பாதிக்க வைக்கிற மாதிரியான ஒரு மாயையை உருவாக்கி விட்டுட்டு ஒரு உங்களை வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா உங்களை ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டுற மாதிரியான ஒரு அமைப்பு தான் சொல்லுது. அப்போ ராகுவை நம்பக்கூடாது. அப்போது பொருளாதார வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர்ற மாதிரி இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எது லீகல், எது சரி, எது சரியான வழி, அதில் மட்டும் பயணிங்க சம்பாதிக்கிறதுக்காக.
கொஞ்சம் அந்த வழி மாறி போனீங்கன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகள், விளைவுகள் ரொம்ப ரொம்ப ஆபத்தான விளைவுகளாக இருக்கும். ஆனால் நம்ம கூட இருக்கவங்களும் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராத, நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி நான் எத்தனை காரியம் செஞ்சுருக்கிறேன், என்ன என்ன பண்ணிட்டேன், நம்ம நல்லா தான் நகை நல்லா சம்பாரிச்சு பாரு, எவ்வளோ நகை நட்டோட கெத்தாக இருக்கிறேன் பார் அப்படின்ற மாதிரி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணிவிடுவாங்க. அப்போ பொருளாதார ரீதியான விஷயங்களை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனம். அந்த ஆசையை தூண்டும். செவ்வாயினுடைய பார்வையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது. ஈவன் செவ்வாய் பெயர்ச்சி ஆனாலும் செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த ஆசையை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லுது. பொருளாதார ரீதியான ஆசைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. அப்போது கவனமாக இருங்க. மற்றபடி நேர் வழியில் போய் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். இதே வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கீங்க, சொந்த வீ ஊரை விட்டு, வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சக்கையாக சம்பாதிக்க முடியும் உங்களால். ரொம்ப ரொம்ப நல்ல பொருளாதாரத்தை உங்களால் சம்பாதிக்க முடியும். ஸோ அதை நான் நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, ஆரோக்கியம் எப்படி இருக்குது? அங்கே தான் பெரிய பிரச்சனை. நாலாம் இடத்துல தான் ஐந்து கிரகங்கள் சேர்ந்துருக்கு ஆரோக்கிய ஸ்தானத்தில். அந்த அதிபதி பரிவர்த்தனையில் பலமாகிறார். இது ஒரு நல்ல விஷயம். அப்போது உடம்புல யூரின் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், ப்ராஸ்டேட் பிரச்சனையாக இருக்கலாம், கை கால் மூட்டு வலிகள் இருக்கலாம், நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, இஎன்டி ஸ்கின்னு, நரம்பு சம்மந்தமான தொந்தரவுகள் இருக்கலாம், மூலவியாதிகள், மோஷன் போகாது, ட்ரபிள் ஆகும், குடல் சிறுகுடல் பெருகுடல் பிரச்சனைகள் இருக்கிறது. அதே நேரத்தில் தலைவலி, கண்வலி, இருதயம் சார்ந்த பயம், இது எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்தா எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு? ஸோ அப்படி தான் இந்த இந்த வியாதிகளெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நாலாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் அத்தனை வியாதி வரும் அப்படிங்கிறது கிடையாது. ஆறு குடியர் வந்து இருக்கிறார் கூட, நோயை கொடுக்கக்கூடிய கிரகம், அவரும் உங்கள் கூட அந்த நாலாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது பரிவர்த்தனையில் இருக்குது. அப்போது பரிவர்த்தனை ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அது சார்ந்த பயம் தான் மனசுக்குள்ளே வந்துடுது. இப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இருப்போமா மாட்டோமா, அப்படி இப்படின்ட்டு இங்கே இங்கே ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குது, கேஸ் கேஸ் பிடிச்சிட்டாலே ஹார்ட் அட்டாக்னு நினச்சிக்குவோம். சரிங்களா? ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை அதிகமாக யூரின் போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுகர் அதிகமாகிடுச்சு, அதனால தான் இப்படி ஆகுது, இல்லை கிட்னியில் எதுவும் பிரச்சனை அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத பயம் மனசுக்குள்ள அதிகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உடல் ரீதியான பிரச்சனைகளை மையப்படுத்தி நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் உங்களுக்கு உடம்பு ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, உடலில் எதுவும் இல்லை, நம்ம நார்மலாக தான் இருக்கிறோம், ஆஸ் it is நம்ம முன்னாடி எப்படி ஹெல்த் இருந்ததோ அதே ஹெல்த் அமைப்பில் தான் இருக்கிறோம் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு காமன் ப்ராப்ளமாக அது உங்களை கடந்து போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சார், உடலில் எல்லாமே இப்படி எல்லா பிரச்சனையும் நல்லாயிடும், உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நீங்கள் வீடியோவில் சொன்னீங்க, எனக்கு பார்த்தா அது இருக்குது இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் அது குறையிறதுக்கு வழி என்ன, அதை தேடுவோம், அதுக்குண்டான வழி கிடைக்கும். மனசை நிதானமாக வச்சுக்கும் போதும். பயப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இருக்கிறது அதிகமாகிடும், பார்த்துக்கிடுங்க. முக்கியமாக பெரியவங்களுக்கு தான், வயசானவங்களுக்கு தான். ஒரு forty plus forty five plus எல்லாம் ஆயிடுச்சுனாவே வந்து அன்வான்ட் திங்கிங்கும் பயமும் மனசுக்குள்ளே வந்துடும். ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வந்தால் தான் நம்மளுக்கு ரெடி ஆகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர்லாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் கவனமாக இருங்க. பயமே நோய்க்குண்டான முதல் காரணமாக மாறிவிடும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஓகே, வேலை தொழிலெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போய் உட்காந்துருக்கிறாரு. அப்படிங்கும்போது முழுக்க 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 வேலை அதில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பத்தாம் இடத்தையும் பார்க்குது. தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே கேது பகவான் பத்தில் இருக்கார். குருவினுடைய பார்வை இருந்தாலும் கேது பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தொழிலை சுருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ பெரிய தொழில் அதிபராக இருந்தாலும் சரி, கடந்த ஒரு ஒன்றரை வருஷ காலமாக தனுசு ராசி அப்படிங்கிறது கண்டிப்பாக தொழிலில் கொஞ்சம் நெருக்கடிகளை பார்த்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஒரு லட்சம் பேர் கிளைண்டாக இருந்தாங்க உங்களுக்கு அப்படின்னா அதில் குறைஞ்சது ஒரு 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 லட்சம் பேர் கிளைண்டாக இருந்தாங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கிளைண்ட்டு உங்கள் கையை விட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி தான் தொழில் எப்படியெல்லாம் சுருக்கிறதுக்கு வழி இருக்கோ அதையெல்லாம் செய்கிறதுக்கு வே செய்கிறதுக்கு உண்டான வேலை தான் இந்த கேதுவனுடைய வேலை. ஒரு வேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேதுவனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக தொழிலில் நிறைய மாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. வாய் விட்டு சொல்ல முடியாத கஷ்டங்களும் இருந்திருக்கும். தசாபுத்தி அந்தரம் நடக்கலை அப்படின்னா பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. வேலையில் அலைச்சல் இருக்கும், எதிரிகளை ஜெயிக்க முடியும், நினச்ச நினச்ச மாதிரி பண்ணிக்கிட முடியும், ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும் இந்த காலகட்டம். ஸோ அதெல்லாம் இருக்குது. சுயதொழில் மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. வேலையில் ரொம்ப பெட்டரான ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். அதை சரியாக சமாளித்து நம்மளால் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு பதவியை ஏற்றுக்கிறீங்களா ஏற்றுக்கலீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா பல நேரங்களில் அந்த குரு என்ன என்ன பண்ணுவாருன்னா நம்மளுடைய தகுதிக்கு மீறிய போஸ்டிங்கை நம்மளுக்கு கொடுத்து நம்மளுக்கு அழக வைப்பார். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னா முதல் ஏழு நாட்கள் மனைவி சொல்லே மந்திரம் அல்லது கணவன் சொல்லே மந்திரம் அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அப்படி கேட்டுக்கோங்க. நோ எக்ஸ்கியூஸ், அவங்க என்ன சொன்னாலும் அக்செப்டட் அப்படின்றங்க, சரிங்களா? நீங்கள் என்ன தான் அவங்கள தாங்கினாலும், நீங்கள் எவ்வளவு தான் அவங்களுக்காக பண்ணாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னா வந்து அவங்க வந்து அவங்களும் உங்கள் தாயாரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. அதாவது உங்களோட வாழ்க்கை துணையும் உங்களுடைய தாயாரும் க்ளோஸ் ஆயிடுறாங்க, உங்களை கலட்டி விட்டுறாங்க. நம்ம தான் வேலை வேலைன்ட்டே இருக்கிறதாச்சு, குடும்பத்தை கவனிக்கிறதில்ல, ஒய்ஃபை கவனிக்கிறதில்ல, அப்புறம் எப்படி அவங்க நம்மளை கவனிப்பாங்க?
குடும்ப உறுப்பினர்களுமே தாயாரை கவனிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் வாழ்க்கை துணையுமே தாயாரை கவனிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா உங்கள் தந்தையை உங்கள் தாயாரை தானே பார்த்துக்கிறாங்க. அப்போ வந்து பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கணவன் மனைவி உறவில் இந்த வேலையை வேலை நிமித்தமாக சில பிரிவினைகளை குறுகிய காலத்துக்கு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, பொருளாதார ரீதியான நெருக்கடியினால் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு உறவு நிலை கொஞ்சம் வருத்தத்துக்குரிய ஒரு அமைப்புக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக கோவப்படாதீங்க சாமி, கோவப்பட்டாலே காரியம் கெட்டு போச்சு. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், படிப்பு. படிப்பு அப்படிங்கிறது என்ன வேணுமோ, என்ன கேள்வி கேட்பாங்களோ, எது இருக்கோ அதை செலக்டிவாக எடுத்து படிங்க. எல்லா இடத்துலையும் உழப்பாதீங்க. சில நேரங்களில் நாளைக்கு என்ன எக்ஸாம் அப்படிங்கிறது தெரியாமல் வேறு ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்போம். அதில் பகுதி நாளே போயிடும். சில நாளுங்க சில நேரங்களில் ஒரு நாளே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை படிப்பு அப்படிங்கிற விஷயத்து, வேலை கூட பிரச்சனை இல்லை, படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும். எல்லாத்தையும் போட்டு உழப்பாதீங்க. எது தேவையோ எது வேணுமோ அதை மட்டும் படித்தா போதும். இண்டெக்ஸ் டு இண்டெக்ஸ் வந்து எல்லாத்தையும் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? எல்லாத்தையும் படிக்கும்போது ஏதோ ஒரு கேள்விக்கு ஏதோ ஒரு பதில் எழுதி வச்சு போட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. பதில் மாறி போயிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது, கொஞ்சம் கவனம் வேணும். ஓகே, ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போகணும். பிறந்த கிழமை அன்னைக்கு போய் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.